ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லிருந்து நத்தம் போகிற வழியில் சிறுமலை அடிவாரத்துக்கு கீழே ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட்டு விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுவும் சிறுமலையிலிருந்து வரக்கூடிய டேம் தண்ணி நீர் பாசனத்துக்கு பக்கத்துலேயேங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைஞ்சிருக்குதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல்லேருந்து நத்தம் போகிற வழியில் கொசவப்பட்டிக்கு எதிர்த்தாப்பில் எமக்கலாபுரம் ஏரியா இருக்குங்க. அந்த எமக்கலாபுரத்திலிருந்து அப்படியே சரியாக தவசி மலை போகும். அந்த எமக்கலாபுரம் ஏரியாவை ஒட்டி நமக்கு அருகிலேயே இந்த ரெண்டு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட்டு நிலம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா போரு, கிணறு, சர்வீஸு எதுவும் கிடையாதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க, வானம் பார்த்த பூமியாக இருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது மாமரங்கள் இருக்குங்க. நிலத்தை பொறுத்த வரைக்கும் சதுரமாக இருக்குங்க. நல்ல சதுரமான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. செம்மண் பூமிங்க. அங்கே பின்னாடி தெரியுது பாருங்க தென்னை மரங்கள் எல்லாம். அங்கேருந்து அங்கே நம்ம நிலம் ஆரம்பிக்குதுங்க. அங்கேருந்து இந்த பக்கம் வரப்பு தெரியுது பாருங்க. அதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே நம்ம நிலம்தாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் மொத்தமாக சேர்த்து ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை ஃபைனல்லாம் கிடையாதுங்க, பேசிக்கலாங்க, குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விசாரிங்க. நம்ம நிலத்தை ஒட்டியே பார்த்தீங்கன்னா சிறுமலையிலிருந்து வரக்கூடிய நீர்ப்பாசனம் போகுதுங்க. இதுதாங்க அது. இந்த நீர்ப்பாசனம் நேராக எமக்கலாபுரம், கொசவப்பட்டி, அது போக சாணார்பட்டி வரைக்குமே நேராக போகுதுங்க. நிறைய பேர் திண்டுக்கல் மாவட்டத்தில் நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கும் சரிங்க, இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பட்ஜெட்டில் தோட்டம் வாங்குறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு இந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ்னு சொல்லலாமுங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஓனர் தாங்க, தனி தோட்டம்னு சொல்லலாங்க. ஒரே ஒரு கையெழுத்து தாங்க. பாதைன்னு பார்த்தீங்கன்னா இருபது அடி மண் பாதைங்க. நம்ம நிலம் ரோட்லேருந்து ரெண்டாவது தோட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அந்த ரோட்லேருந்து ஒரு தனி பாதையாக ஒரு நூறுலேருந்து இரநூறு மீட்டரில் நம்ம இடத்துக்கு வந்தடையலாங்க.
இந்த இடத்த போய் பார்க்கணும், மேலே விவரங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நிலத்தோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. வக்கீல் கிட்டேயும் லீகல் ஒப்பீனியனுக்கு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக சர்வேயரும் வந்து அளந்து கல் போட்டுட்டு போயிருக்காங்க. எல்லாமே தெளிவாக இருக்குங்க. விலை பேசுகிறதுக்கும் தயாராக இருக்காங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் தாங்க நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.